இளைஞர்களிடம் வந்து ஒரு கடந்த 10 ஆண்டுகள் தங்கிலீஷில் எழுதுதல் அப்படிங்கிற ஒரு பழக்கம் அதிகமாகி இருப்பதை பார்க்க முடியுது.
நீ இன்னும் தொங்கலையா? வாலே, நான் இன்னும் தொங்கலையா? வா, ஃபர்ஸ்ட் ஒன்னு தொக்கி விடியா, அதுக்கப்புறம் நான் தொங்கி. கட்டிங் பிளேட் வாயா.
டீச்சர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிளாஸ் எடுக்கிறாருன்னா தங்கிலீஷ் எழுதுவீங்க.
ஆமா.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
நல்லா நல்லா இருக்கும் போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு?
நல்லா இருக்கும் போது நம்ம
சரீரம் இருதயம் எழுதுங்க.
அதான் சான்ஸ்கிரிட் விடா, அது இப்ப நீங்க சொல்லி தான் எங்களுக்கே தெரியுது.
Waste fellow.
சரீரம்ல, சரீரம் தமிழ்ல எழுதுங்க. தமிழ் மீடியம் தானே இது?
என்ன அது?
கிளாக்ல பேட்டரி டி அப்படின்னு எழுதி வச்சுட்டு நான் போயிட்டேன் நான்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
இல்ல நான்
புரிஞ்சா சரி, புரிஞ்சா சரி, புரிஞ்சா
சரி.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
சர்ச் போறேன், ஃபாதர் வந்து மெசேஜ் எடுப்பாரு. அவர் வந்து சரளமா தமிழ்ல எடுத்துட்டே போவாரு.
தேவனுக்கு ஒப்பு கொடுத்தாங்கனால 9 நாள் நின்னுவேன், நானே பாத்ரூம் போவேன், நானே உட்காருவேன், நானே படுப்பேன்.
சத்தியபரனாகிய என் கர்த்தாவே அப்படின்பாரு.
ஆன்லைன் கிளாஸ் தான் எடுத்தேன். நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணேன். நோட்ஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் தங்கிலீஷ்ல தான் ப்ரிப்பேர் பண்ணேன்.
ஓ, அப்படியா விஷயம்.
இப்போ நீங்க சைபர் செக்யூரிட்டி பத்தி கிளாஸே இங்கிலீஷ்ல தான் எடுப்பாங்க பெரும்பாலும்.
அது எப்படி அவங்களுக்கு புரியணும்ல?
என்னடா பண்ணி வச்சுக்கிறேன்
பெருமாளே.
எனக்கு என்ன புரியலன்னா, ஒண்ணு நீங்க இங்கிலீஷ்ல எழுதி போடுங்க, இல்ல தமிழ்ல எழுதி போடுங்க.
வெளிய போ.
இங்கிலீஷ்ல வந்து கவிதை எழுதுறது.
தங்கிலீஷ்ல கவிதை எழுதுறீங்களா?
ஆமா சார்.
ஓஹோ.
தங்கிலீஷில் ஒரு கவிதை.
அடி எல்லாம் அழகுதான்.
இதை தமிழ் எழுதினா நீங்க வாசிப்பீங்க தானே?
பொறுமையா வாசிச்சிருப்பேன்.
இந்த பாருமா, இதை இப்படியே விட்டுட்ட சட்டப்படி ரொம்ப தப்பு.
இதே நான் வந்து தமிழ்ல இருந்தா மழலை மொழியின்.
ஆக்சுவலா ஒரு காதல் கவிதை எழுதுங்கன்னா இப்போ ஒரு கடிதம் அந்த பொண்ணுக்கு எழுதியிருக்காப்ல.
ஆஹா.
நீங்க அது படிங்க.
என் காதலி எப்படி இருக்க?
எப்படி இருக்க? காதல் தான் கவுந்துச்சுன்னு பார்த்தா அதை பத்தி எழுதுன கடிதமே கவுந்துருச்சே.
இல்ல பாஸ், நேத்து காஷ்மீர் கார்கில் சமாளிச்சு பாண்டியடா, இப்போ என்ன பண்ண போற?
முழுசா இங்கிலீஷ்ல பேசி அதை டைப் பண்ணி அனுப்புனாலோ தமிழ்ல எழுதி அனுப்புனாலோ அவங்க என்ன தப்பா நினைப்பாங்க.
அட நீங்க வேற மேடம்.
ஸ்டேட்டஸ் வைக்கிறப்போ தமிழ் எழுத்து வச்சு வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், பூமர்னு ரிப்ளை பண்ணுவாங்க.
யாரு?
ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி எங்கள் பூமர், எப்படிங்க boomer? Boom boom boomer, boom boom boomer.
ஏன் தமிழை இங்கிலீஷ்ல டைப் பண்றீங்கங்கறதா எனக்கு புரியல.
ஏன்னா அதுதான்
இது நீ அது பூமர்னா இது மக்கு இல்லையா?
அது சரி.
Your people pleaser, so odd and அவுட்டா இருக்க விரும்பல அவங்க. அவங்க
நமக்கு எதுக்குடா வம்பு, இருக்கடா தெரியாம இருண்டு போயிரும்டா.
ஆனா என்னன்னா, உங்களை மாதிரி பிள்ளைங்க இந்த கன்ஃபியூஷனுக்கு வந்துடாதீங்க. அது ஒரு பூமரா நம்மள நினைப்பாங்கங்கிற கன்ஃபியூஷனுக்கு வர வேண்டாம்னு சொல்றேன்.
அவன் கிடக்குறான்.
காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. இதை எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணுவீங்க?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
பீகாக் நினைத்தது வான்கோழி தன்னை.
இவனை பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கியா?
அதனா பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்குன்றா.
அட நம்பியா, பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கு.
டேய், விஜய் டிவில ஜாக்கி சான் படம் போடுவாங்க, பாத்திருக்கியா இல்லையா?
ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
நீங்க ஒரு ஸ்கிரிப்ட் வெற்றி மாறன்ட்ட எடுத்துட்டு போகணும், தங்கிலீஷ்ல அடிச்சு எடுத்துட்டு போவீங்களான்னு கேக்குறேன்.
அப்படி கேளுடா, அப்படி கேளு.
சமூகத்தை பிரதிபலிக்கக்கூடியது தங்கிலீஷா தான் இருக்கு. நீங்க சொல்றது உண்மைனா?
பேச்சு மொழியில.
பேச்சு மொழி தான் இருக்கட்டும்.
துண்டை குடு.
துண்டா?
துண்டோட எண்டை குடு.
துண்டோட எண்டு.
படம் டைலாக் எதுல எழுதுறாங்க? நீங்க சொல்ற 10 உதாரணத்துக்கு இங்க 10 உதாரணம் 15 உதாரணமே இருக்கு ஆக்சுவலா.
இருக்கட்டும்பா.
நீ போ, நீ வா.
டைலாக்ஸ் எதுல எழுதுறாங்க? தங்கிலீஷ்ல பேசுறது தங்கிலீஷ்ல எழுதுறாங்க, அவ்வளவுதான்.
தப்புதான், அசிங்கம் அது.
I want more.
நான் என்ன சொல்றேன், இப்ப தமிழ்ல எழுதுறவங்க இப்ப பிரதிபலிக்கலையா? இந்த சமூகத்தை அவங்க பிரதிபலிக்கலையா?
அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
பேச்சு மொழியா இயங்குதுன்னு சொன்னேன்.
தங்கிலீஷ்ல நம்ம எழுதுறது பேச்சு மொழியாவே மாறிடுச்சுன்னு சொல்லும்போது அது ஒரு லிப்பியா வந்துரும்ல சார்.
ஆமா ஆமா.
நிறைய லாங்குவேஜஸ்க்கு ரிட்டன் இல்ல, இங்கிலீஷ்ல தான் அவங்க என்ன பேசுறாங்களோ இங்கிலீஷ்ல தான் எழுதுவாங்க. அந்த மாதிரி தமிழ் ஆயிடாதா?
என்னென்ன இது, தக்காளி சட்னியை மூஞ்சில ஊத்தி வச்சிருக்கீங்க?
நீங்க சொல்றது புரியுது, எனக்கு கம்ப்ளீட்டா புரியுது. நான் மொழின்னு சொல்லவே இல்லை. நான்
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
ஒரே பாட்டு
மொழினா என்ன சார் சொல்லுங்க, மொழினா என்ன
சொல்றா? இதுக்கு போய் ஏன்டா பயப்படுற, சொல்றா.
மொழினா கண்டிப்பா வந்து ஒரு ஃபாண்ட் இருக்கணும். எழுத, படிக்க, பேச.
ஃபாண்ட் இல்ல, ஸ்கிரிப்ட் குழப்பிக்கிறீங்க, அதான் பிரச்சனை. இப்போ
சேத்துலயும் அடி வாங்கியாச்சு, சேத்துலயும் அடி வாங்கியாச்சு.
அவங்க சொல்றதுல ஒரு விஷயம் நான் கண்டிப்பா ஒத்துக்கிறேன், அந்த அபாயம் இருக்கு.
அதானே எனக்கு ஒன்றும் புரியல, பேசாம ஆமான்ற வேண்டியதான்.
கவிதையை தங்கிலீஷ்ல எழுதுறது வந்து ரொம்ப கோவப்படுத்துச்சுன்னு சொல்லலாம்.
நோட் பண்ணிக்கோ சரிண்ணா.
இது எனக்கு ஈஸியா இருக்கு.
கொஞ்சம் சோம்பேறித்தனம் தான் அதோடைய பேஸா.
அப்ப வெட்டித்தனமா ஊரை சுத்துற கிள்ளி பையன் சொல்லு.
இப்ப நான் ஒரு இங்கிலீஷ் டீச்சர், செமஸ்டர் எக்ஸாம்ல அவங்க தங்கிலீஷ்ல எழுதுறாங்க ஒரு 4 வார்த்தை. ஆமா,
என்னடி இது?
ஒரு ஜெனரேஷனே தமிழ் படிக்க தெரியாத ஜெனரேஷன், அதனால தான் நான் தங்கிலீஷ்ல எழுதுறேன் அப்படின்னு சொல்றீங்களா?
கிட்டத்தட்ட அந்த நிலைமையை நோக்கி தான் போயிட்டு இருக்கு.
No comments, simply waste.
பொதுவா எழுதுறதே குறைஞ்சிருச்சு சார், டைப்பிங் தான் ஜாஸ்தி இருக்கு இப்போ.
ஏன் ஒரு தமிழ் கீபோர்டுக்கும் ஒரு எஃபர்ட் போடக்கூடாதுன்னு கேட்கறாங்க சார். ட்ரை தானேன்னு கேட்கறாங்க.
உங்க ஒப்பனம் வந்து காசு கொடுப்பான்.
அந்த தம்பி வந்து கிளாஸஸ் எடுக்கிறேன்னு சொன்னாரு.
ஆமா ஆமா.
அவர் பேசும்போது பல தடவை நீங்க கேள்வி கேட்கும் போதெல்லாம் என்ன சொல்றது என்ன சொல்றதுன்னு அவரால தெளிவா அதை விளக்க முடியல.
மௌன விரதமா? ஏன்?
அது வந்து
நான் அதை வந்து பொறுமையா தமிழ்ல ப்ரிப்பேர் பண்ணி என்னால படிச்சு சொல்ல முடியாதுல்ல, புரியுதா?
மறுபடியும் அதான் கேக்குறீங்க, புரியுதா?
உனக்கு மண்டையில பிரச்சனை.
ஐயோ அப்படி சொல்லாத. ஃபோர்ஸ் பண்ணி திணிக்கிற மாதிரி இருக்கு எனக்கு தமிழ.
மொழி அறியாமையும் வரலாறு அறியாமையும் நீங்க சொல்வதற்கு காரணம்.
எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா?
ஒருத்தர் தமிழ் பற்ற பேசினாலே உடனே ஏன் நெருக்குறாங்கன்னு சொல்றீங்கன்னு கேக்குறேன்.
நீங்க தனிப்பட்ட உங்க வாழ்க்கையில பேசும்போது உரையாடல்களை தமிழ்ல வச்சுக்கோங்கன்னு தான் சொல்றோம். அதை ஏன் முடியாது?
அதுவும் கரெக்ட் தான்.
ஒர்க்கு வேற லைஃப் வேறன்னு நம்ம பேசுறதுங்கிறதே ஏதோ ரெண்டு வேற வேற வெக்காபுலியரா இருக்கனால அப்படி பேசுறோம் நம்ம.
சரியான தமாசு.
அப்படியெல்லாம் இல்ல.
தனித்தனியா இருக்குங்கிறதுக்காக workல நான் use பண்ணிட்டேன்.
கார்பரேட்ல ஆபீஸ்ல ஆங்கிலத்தை பயன்படுத்துறீங்க.
இப்ப நான்
ஏன்டா இவ்வளவு கோவம் வருது உனக்கு? எரியல, எரிச்சலாவே இருக்கு எனக்கு. என்னமோ நாள் முழுக்க எரிச்சலா இருக்கு.
மொழி பற்றா தவறு, அது அவரோட குறைபாடு. அது அவர் குறைபாடுதுங்க.
குழந்தை எவ்வளவு பார்த்திருப்பேன்.
உங்களை தமிழை பிடிச்ச ஆளே சொல்றா, படிக்க விட்டு போ சொல்றீங்க.
வேணாண்ணா, டென்ஷன் ஆகாத.
இங்கிலீஷ் வந்து நம்ம ஒன்றும் எல்லாரும் சேர்ந்து உருவாக்கி
உங்க லெட்டரையே நீங்க
என்னென்ன சொல்றோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
ஃபுட் டெலிவரி பண்ற கம்பெனி சாப்பிட்டீங்களான்னு இங்கிலீஷ் லெட்டர்ஸை யூஸ் பண்ணுது. இன்னொரு லெட்டரை யூஸ் பண்ணிருக்கானு உங்களுக்கு உறுத்தலா இல்லையான்னு.
அவர் கேள்விக்கு பதில் சொல்லுங்க மாமா.
திடீர்னு பண்பாடு தரப்பிலிருந்து புலி போல் பாய்ந்து வந்து உங்களுக்கு ஏன் தமிழே தெரியல அப்படின்னு கேட்டால் இந்த தரப்பு என்ன செய்யும்?
என்ன எப்படியாச்சும் காப்பாத்துரு.
இவங்களுக்கு தான் வாய்ப்பு.
தமிழை இவ்வளவு எளிதாக கற்றுக்கொள்ள முடிந்த தலைமுறை இந்த தலைமுறை தான். அவ்வளவு வாய்ப்புகள் இருக்கு.
ஏன்?
எங்க எங்க ஊரை பாருங்க.